ஹாய், எப்படி இருக்கு? Karpagam from DHOOLKAPPU kitchen. இப்போ பண்டிகையெல்லாம் வருது, அதனால ரெண்டு விதமான பாயசம் பண்ணி காமிக்க போகிறேன். ஒன்று ரவா பாயசம், இன்னொன்று வந்து பூரி பாயசம். பூரி பாயசங்கிறது கேரளா ஸ்டைலில் அடப்பிரதமன் மாதிரி இருக்கும். இப்போ ரவா பாயசம் ரெசிபிக்கு போவோம். ரவா பாயசங்கிறது ரொம்ப ட்ரெடிஷனலான பாயசம். இது ஈஸியாக பண்ணிடலாம். 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். ரவா பாயசத்துக்கு தேவையான சாமான்கள்: 1/4 கப்பு ரவை எடுத்துட்டுருக்கேன். எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பாம்பே ரவை எடுத்துட்டுருக்கேன். சர்க்கரை அரை கப்பு, பாதாம் ஒரு 4-5 எடுத்துட்டுருக்கேன், முந்திரி ஒரு 10, ஏலக்காய் பொடி ஜாதிக்காயும் பொடி பண்ணி 1 டீஸ்பூன், திராட்சை ஒரு 15, குங்குமப்பூ கொஞ்சம், 2 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், பால் அரை லிட்டர், ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கி வச்சுருக்கேன், அரை கப்பு தண்ணி, அரை கப்புங்கிறது 125 ml, ரவை 1/4 கப்பு 4 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை அரை கப்பு 8 டேபிள் ஸ்பூன். ரவை பாயசம் ஆரம்பம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன், முந்திரி, திராட்சை நல்லா உப்பிடுத்து, திராட்சை நல்லா செவந்துடுத்து, முந்திரி பருப்பு எடுத்துடுறேன். இதுலேயே ரவையை கொட்டி ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கிறேன். 2-3 நிமிஷம் வறுத்துக்கோங்க, லேசாக செவந்தா போதும். ரவை பாயசங்கிறது ரொம்ப நாளாக ட்ரெடிஷ்னலாக பண்ணிகிட்டு இருக்கா. யுகாதிக்கு பண்ணி பாருங்கோ. ரொம்ப செவக்கெல்லாம் வேண்டாம், கலர்லாம் மாற வேண்டாம். லேசாக செவந்துட்டு வாசனை வந்துட்டு இப்போ வந்து அரை கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ரவையோட சுபாகமே கெட்டியாயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் தண்ணியை விட்டுட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கெட்டி ஆகட்டும். பாலை விட்டுக்கிறேன், அரை லிட்டர். நல்லா கலக்கி விடுங்கோ, அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். லம்ஸ் எல்லாம் இல்லை, நல்லா கரைஞ்சி கொடுத்து நீங்கள் எப்படியே கலக்கிகிட்டே இருந்தேன்னாக்கா நல்லா கரைஞ்சிடும். ஒரு கொதி வந்ததுனாலே கரைஞ்சி போயிடும். குங்குமப்பூ போட்டுக்கிறேன், கலர் வரும்.
அரை லிட்டர் பாலையும் விட்டுன்ட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பால் வந்து ஒரு 25% குறுகட்டும். அப்போ தான் பால் வாசனை இல்லாமல் நல்லா இருக்கும். எவ்வளவு குறுக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஆயிடுச்சு, 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பாயசம் ரெடி. இப்போ சர்க்கரையை போட்டுக்கிறேன். சர்க்கரையை போட்டுட்டு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும். ஏலக்காய் ஜாதிக்காய் பொடியை போட்டுன்றேன். கலரே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பாயசம் ஆற ஆற கெட்டி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி தலை தலைன்னே இருக்கட்டும். முந்திரி திராட்சையை போட்டுன்றேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கட்டும். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். Rava payasam ready from Dhoolkappu kitchen. Happy Ugadi. இது வந்து கரெக்ட் கன்சிஸ்டன்சி, சூப்பராக இருக்கும் இந்த payasam. Rava payasam ready from Dhoolkappu kitchen. இப்போ ரவா பாயசம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பூரி பாயசம் பண்ணி பார்ப்போம். பூரி பாயசங்கிறது கேரளா ஸ்டைலில் அடப்பிரதமன் மாதிரி இருக்கும். பூரி பாயசத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லா மெஷர்மெண்ட்டும் டம்ளரால் எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் சிரோட்டி ரவை. சிரோட்டி ரவைங்கிறது கர்நாடகாவில் கிடைக்கும், இங்கே எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கிறது. நைஸாக இருக்கும். நீங்கள் இந்த பாம்பே ரவை, உப்புமா ரவை எல்லாம் வேண்டாம். அப்படி எடுத்துட்டேன்னாக்க அதை ஒரு பல்ஸ் மோடில் சுற்றிக்கோங்க. சர்க்கரை வந்து 1 டம்ளர், பால் வந்து ஃபுல் க்ரீம் பால் 1/2 லிட்டர், ஏலக்காய் ஜாதிக்காய் பவுடர் 1 டீஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை, குங்குமப்பூ கொஞ்சம், முந்திரி பருப்பு ஒரு 10, பாதாம் வந்து 5-6 ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ரெசிபிக்கு போகலாம். இந்த பூரி பாயசங்கிறது கர்நாடகாவில் நிறைய பண்ணுவாள். யுகாதி, அதுக்கப்புறம் கல்யாணம், இதுக்கெல்லாம் ரொம்ப நிறைய பண்ணுவாள். கேரளா அடப்பிரதமன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு வரும் பண்டிகைகளுக்கு இதை பண்ணி பாருங்க. இந்த சிரோட்டி ரவையை தண்ணி விட்டு பிசைஞ்சுக்க போகிறேன். இப்போ ரவையை போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பூரி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்குவோம்.
ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் அப்பளம் இட்டு எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊறி எடுத்து அப்பளமாக இட்டு லேபிள் லேபிளாக கட் பண்ணிக்கிறேன். மிக்சருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்கெட்டாக கட் பண்ணிக்கிறோம். நிறைய ரெசிப்பியில் பூரியை பொரிச்சுன்ட்டு கையால் நொறுக்கிக்கிறா, அது ஈவனாக இருக்காது. சின்ன சின்ன லேபிளாக கட் பண்ணிட்டேன்னாக்க ஈவனாக இருக்கும். 2 உருண்டையாக உருட்டிக்கிறேன். ஈவனாக இட்டுக்கோங்க போகிறோம். ரொம்ப ஷேப்பெல்லாம் வேண்டாம், ரொம்ப மெல்லிசாவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். இந்த திக்னஸ் இருக்கட்டும். கத்தியால் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரிஞ்சிக்காய் கட்டர் இருந்ததுன்னா அதால் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக பண்ணிக்கோங்க, அப்போ தான் வாயில் அம்பிடும்.
டைமண்ட் டைமண்டாக வருது பாருங்க. இதுக்கு பேர் கரிஞ்சிக்கா கட்டர், சோமாசி கட்டர், பிஸா கட்டருக்கு தம்பி இது.
இதில் கோதுமை மாவில் கூட பண்ணலாம். 2 உருண்டையில் ஒரு உருண்டை தான் எடுத்துட்டுருக்கேன். இவ்வளோ லேபிள்ஸ் வந்திருக்கு. இது போகிறோம். இதை வெறுமனை பொரித்து நீங்கள் சாப்பிட்றலாம். கொஞ்சம் காரப்பொடியை போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. பொரிச்ச எல்லாக்கா சூப்பராக இருக்கும். லேபிள் பூந்தி நான் ரீஃபைண்ட் ஆயிலில் பொரிச்சுக்கிறேன். நீங்கள் நெய்யில் வேணாலும் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்செடுத்து பாதியை போட்டுக்கிறேன். கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. தானாகவே பிரிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அப்பளம் இடும்போது கொஞ்சம் ஓட்டை போட்டுட்டேன்னா ஒப்பாது. ஓசையெல்லாம் அடங்கிடுத்து லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுத்துடுறேன். இந்த தமிழ் வருஷ பிறப்பு நாள் கிழமை எல்லாத்துக்கும் இந்த பாயசம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கேஸை எப்போதும் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை லிட்டர் பாலை விட்டுக்கிறேன். கொஞ்சம் முக்காலாக குறுக்கிக்கோங்க. 10 மினிட்ஸ் ஆகும். ஒரு 2-3 நிமிஷமாக நல்லா பால் கொதிக்கிறது. 10 நிமிஷமாக குறுகின்னு இருக்கு. 25% குறுகி எடுத்து போகிறோம்.
இப்போது சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுடர், குங்குமப்பூ ஒரு சிட்டிக்கை போடுறேன். அவ்வளோதான்.
ரொம்ப காஸ்ட்லி பாயசம்.
குங்குமப்பூ சர்க்கரை எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. முந்திரி பருப்பை இந்த பக்கம் வறுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன்.
திராட்சை இல்லையோ என்னமோ.
திராட்சை இருக்குது.
பாதாம் ஆட் பண்ணிக்கிறோம்.
கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். போதும். சர்க்கரையை போட்டுட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ ரவை லேபிளை ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பாதாமையும் போட்டுக்கிறேன். அப்புறம் மேலே டாப்பிங் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த லேபிள்லாம் நல்லா ஊறிக்கும். கிட்டத்தட்ட நான் லேபிள் வந்து 2 பிடிச்சபடி போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா இன்னொரு ஒரு பிடிச்சபடியை ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய நீங்கள் லேபிள் போட்டேன்னாக்கா அப்புறம் பாயசம் ரொம்ப கெட்டி ஆகிடும். இந்த லெவலில் போட்டுக்கோங்க. ஒத்தையும் ரெட்டையுமா வாயில் அம்பிடும். நல்லா கொதிச்சு எடுத்து போகிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி அழகாக இருக்கு பாருங்க payasam. Puri payasam ready from Dhoolkappu kitchen. Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.